வாக்காளர் பட்டியலில் திருத்தம் செய்வதற்கு சிறப்பு முகாம்கள் நடத்தப்படுவதாக இந்திய தேர்தல் ஆணையம் அறிவித்துள்ளது. அக்டோபர் ஒன்றாம் தேதி பதினெட்டு வயது பூர்த்தி அடைந்தவர்கள் புதிதாக வாக்காளர் பட்டியலில் பெயர் சேர்க்க முடியும். வாக்காளர் பட்டியலில் பெயர் சேர்ப்பது, வெளிநாடு வாழும் வாக்காளர்கள் பெயரை பதிவு செய்வது, வாக்காளர் அடையாள அட்டையுடன் ஆதார் எண்ணை இணைப்பது, பெயர் நீக்குவது, சேர்ப்பது, முகவரி மாற்றம் போன்ற அனைத்து மாற்றங்களையும் செய்வதற்கு இந்திய தேர்தல் ஆணையம் சிறப்பு முகாம் நடத்துகிறது. அவரவர் வாக்கு செலுத்தும் வாக்குச்சாவடி மையங்களில் நவம்பர் பதினாறு மற்றும் பதினேழாம் தேதி, இருபத்தி மூன்று மற்றும் இருபத்தி நான்காம் தேதி என நான்கு நாட்கள் இந்த சிறப்பு முகாம் நடத்தப்படுகிறது. ஆன்லைனில் பதிவு செய்வதற்கு voters E C I go in என்ற இணையதள முகவரியில் சென்று பதிவு செய்ய முடியும். இதேபோல் வாக்காளர் உதவி சேவை எண் அறிமுகம் செய்யப்பட்டுள்ளது. பதிவு செய்வது குறித்த விவரம் தேவை என்றால், உங்கள் மாவட்ட எஸ் டி டி கோடு எண்ணுடன் ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பது என்ற எண்ணில் அழைத்து தகவல்களை பெறலாம்.